நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணலாம்,
பாருங்க கூடவே தெரியல.
சரிங்களா? ஆ நம்ம தான் நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணலாம் இன்னைக்கு. நம்ம ஏன் இங்கே எல்லாரும் ஒன்றா தான் ஒன்றா இன்னைக்கு எல்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்துருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்து முன்னணியின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் அப்போ தான் இந்து முன்னணி ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யார் ஸ்டார்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரத்துறவி ராமகோபாலன் ஜி அவர்கள். அவர் தான் இந்து முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஸ்டார்ட் பண்ணுறாரு. நம்ம இந்து முன்னணி அந்த வருஷத்துலேருந்து தான் உருவாகி வருது. எப்படி அவங்கெல்லாம் வந்து இந்து முன்னணி அமைப்பை வளர்க்குறாங்க, எப்படி வளர்ந்தாங்க, இன்னைக்கு அவருடைய தொண்ணூற்றி எட்டாவது அவர் அவதரிச்சு இன்னைக்கு இந்த வருஷத்தோட தொண்ணூற்றி எட்டாவது வருஷம். அதை அந்த தான் நிகழ்ச்சி தான் நம்ம இந்து முன்னணி ஆட்டோ சங்கம் சார்பாக நம்ம தான் கொண்டாடிட்டு இருக்கோம். இதில் அவரை பற்றி ஒரு சில விஷயங்கள், அப்புறமா இருக்கக்கூடியதான் பொறுப்பாளர், அடுத்தடுத்த பொறுப்பாளர் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தான் பேசுவாங்க. ஃபர்ஸ்ட்டு ராமகோபாலன்ஜி அவரும் காங்கிரஸ்ல முன்னாள் மாநில தலைவர் தானலிங்க தான் நாடார்னு சொல்லிட்டு பழைய ஆளுங்களுக்கு தான் தெரியும். அவர் தான் காங்கிரஸ்கார் தானுலிங்க நாடார்னு சொல்லிட்டு. அவரும் ரெண்டு பேரும் போய் தமிழ்நாடு முழுக்க இந்து முன்னணி அமைப்பை வளர்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பஸ்ஸு பிடிச்சி அவர் ஒரு சின்ன ஒரு கதை மாரி ஏதோ ஒரு மாவட்டம் போவாங்க. அந்த மாவட்டத்திலிருந்து பக்கத்தில் இருக்க வில்லேஜுக்கு பஸ்ஸில் போவாங்க. பஸ்ஸில் போய் மெயினான ஸ்டாண்டு இறங்கின உடனே அப்போல்லாம் தான் துண்டு சீட்டு, நான் சொல்கிறது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தான் துண்டு சீட்டில் நம்பர் எழுதி இந்த இடத்துல பாயிண்ட்ல சாயங்காலம் தான் பொதுக்கூட்டம் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது போல மக்கள்கிட்ட அந்த அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க அந்த இருக்கிற வில்லேஜுக்கெல்லாம் ஒரு துண்டு சீட்டில் பேப்பரில் எழுதி அது போல கொடுப்பாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோமாஸ் கடையில் போய் ஒரு பெட்ரோமாஸ் லைட்டு வாடகை எடுத்துப்பாங்க. மொத்தம் ரெண்டே பேர், தானுலிங்க நாடான் காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர், காங்கிரஸ் தலைவர் அதுதான் மெயின் காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர், இவரு ராமகோபாலன்ஜி அவர். நம்ம தானுலிங்க நாடாருன்னு சொல்லிட்டு நம்மளும் வருஷம் வருஷம் அவருக்கு ஒரு நிகழ்ச்சி, அதான் தமிழ்நாடு முழுக்க நம்ம செய்வோம். அந்த நிகழ்ச்சி என்ன, சமுதாய சமர்ப்பணம். அது அந்த நிகழ்ச்சி பற்றி அந்த அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ராமகோபாலன்ஜியை பற்றி பர்டிகுலரான விஷயங்கள்.
மாடு.
என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் பெட்டர் மாஸ் லைட் எடுத்துன்னு போயிட்டு நைட்டு தான் வச்சு ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எட்டு மணிக்கு முடிக்கிற மாதிரி ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். அப்போது தானுலிங்க நாடார் தலையில் ஒரு பெட்டர் மாஸ் லைட் வச்சு நிற்பார். ராமகோபாலஜி அவர்கள் வந்து இந்து முன்னணி பிரச்சாரம் பற்றி பேச பேசுவார். மக்கள் மத்தியில் எப்படி விழிப்புணர்வு, நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி ஒன்று நம்ம எப்படி ஒன்று சேரணும், ஜாதி எல்லாம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், இதில் பலதான் சூழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே கணிச்சு அவங்களாம் அப்போ செயல்பட்டாங்க. இவர் பேசி முடிச்சு இறங்கி வந்ததுக்கு அப்புறமா, இவர் பேசுனதுக்கு அப்புறமா ராமகோபாலன்ஜி வந்து பெட்டர் மாஸ் லைட் எடுத்துக்கிட்டு அவர் தலையில பிடிச்சி நிற்பார். தானுலிங்க நாடார் பேசி பேசுவார். நம்ம வந்து அந்த நா அந்த தானுலிங்க நாடார் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஒருத்தவங்க பர்டிகுலர் பேர் மட்டும் தான் சொல்லுவோம், ஜாதியை கூட சேர்த்துக்க மாட்டோம். அவருக்கு ஏன் சொல்றோம் அப்படின்னும் போது அதெல்லாம் உங்களுக்கு நான் பின்வர காலத்துல நான் அதெல்லாம் சொல்றேன். நான் இது போல வந்து தமிழ்நாடு முழுக்க இந்து முன்னணியை தான் வளர்த்த நம்மளுடைய ராமகோபாலன்ஜி அவர் இன்னைக்கு தான்
ஃபுல்லாக ஜூம் பண்ணி காட்டுறீங்களா? சுற்றி
ஒன்று ஸ்டிக்கை மட்டும் அப்படி திருப்பணும்.
பிறந்த தினம். அவர் இப்போதான் பூமியில அவதரித்து
அது அவர் பேசும்போது ஸ்டிக்கை மட்டும் அப்படி திருப்பணும். எல்லாரும் பேசுவாங்க.
நீங்கள் தூக்கி போயிருக்கீங்களா?
தொடர்ந்த தொண்ணூத்தி எட்டாவது
அதை அப்படியே பார்க்குறோம்.
நான் எடுத்து தரேன், அதில் உட்காந்துருங்க.
வருஷத்துடைய இதுதான் பிறந்த நாள் தினம்.
ஆ
அதை வந்து இந்து ஆட்டோ முன்னணி சார்பாக இங்க நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து தான் கொண்டாடிட்டு இருக்கோம். இது போல பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு அடிப்படையா பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு தான் உலகளாவிய நம்ம இந்தியா சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகள்ல பார்த்தீங்கன்னா வந்து பிரதமர்லாம் மாறிட்டாங்க. இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அப்புறம் தான் பங்களாதேஷ், இது போல அஞ்சு நாடு.
ஆ இது மட்டும் அப்படியே ரொட்டேட் ரொட்டேட் பண்ண தெரியாதா?
தமிழ்நாடு இப்போ சமீபத்தில் வந்து தான் நேபாள், அது இன்னும் யாரும் மறந்து. ஆனால் இந்தியா மட்டும் ஸ்ட்ராங்காக நிற்குது. இது மிகப்பெரிய ஒரு அதான் உலகளாவிய சதி வந்து நடந்துட்டு இருக்கு இந்தியா சுற்றி. அதுல அதுல பாதிக்கப்பட்ட நாடுகள் தான் இந்த இந்த அஞ்சு நாடும். இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாடு எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ இது போல விஷயங்களை வந்து நம்ம சரியான முறையில நம்ம தான் தெரிஞ்சுக்கும் போதுதான் அடுத்த லெவலை வந்து நம்மளோட தலைமுறைகளுக்கு இதை நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும், நல்வழிப்படுத்த படுத்த முடியும். மெயினா இந்து முன்னணின்னு சொல்லும் போது அடுத்தது மத மாற்றம் பற்றி பேசாம இருக்கவே முடியாது. அது விஷயம். நம்ம இந்துக்கள் யாரும் மதம் மாறக்கூடாது. நம்ம தலைவர் உங்களுக்கு தான் சொல்றாரு, யாரும் அவர் அனுப்பிவிடுங்கப்பா. அப்போ நம்ம இந்துக்கள் மெயினா இந்துவாவே இருக்கணும்,
ம்
ஜாதி பார்க்கக்கூடாது. அதெல்லாம் வந்து ஒரு நம்ம இந்திய நாட்டுக்குள்ள அந்நிய சக்திகள் முன்னொரு காலத்துல கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஆயிரம் வருஷம் வரலாறு அடிமைப்பட்டிருந்த வரலாறுலாம் இருக்குது.
தூக்கி பத்திரம்
அதெல்லாம் படிக்கும்போது அதிலிருந்து எப்படி இந்தியாவை தான் பிரிச்சு ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்டான விஷயங்களை வந்து செஞ்சுட்டு போனாங்க.
அப்போ மொக்க போடுங்க, மொக்க போடுங்க, அப்படியே எடுத்து சுற்றிடலாம்.
அப்படியே எடுக்கும்போது தூக்கு அப்படி ரொட்டேட் லேசாக
அது இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம்
நீங்கள் சுற்றி காட்டுறீங்கன்னு எனக்கு அது
ஸ்டிக்கு.
யாரும் எங்கேயுமே பார்க்கக்கூடாது.
அவ்வளோவா வராது.
நம்ம எல்லாருமே ஒற்றுமையா ஒன்று ஒன்று சேரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த
சுத்தத்தில் நான் அப்படியே ஒரு ஃபோக்கஸ் எப்போ எடுத்தாலும்
ஃபோன் இல்லை,
நம்மளாம் முன்னெடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இருக்கு. கூட்டத்தில் கூட தான் திருப்பதி விஷயங்களை அடுத்தடுத்து தான் முன்னெடுத்து தான் செயல்படுவோம். அடுத்ததா நம்மளுடைய அழைப்பை ஏற்று ஐயா லட்சுமணராவ், சிங்காரவேலன் நகர் மக்கள் பொதுநல சங்கம்.
ஸ்டாப் பண்ணிடுங்க. கொஞ்சம் தூக்கி வைக்கணும். அதை
ராஜன் அவர்களுக்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் என்ற ஒரு அமைப்பு வந்து
கையிலே இருந்தாலும் நிற்கிறதுல கையில
இந்த ஆட்டோ
ரொட்டேட் பண்ணதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறேன்.
உருவாக்கும் போது முதல் முதல் என்னதான் ஒரு சந்திச்சு பேசினாரு. இந்த மாதிரி நான் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் நான் ஆஃபீஸர் தலைவரை அறிமுகம் சொல்லிட்டு சின்ன ஒரு சேட்டை வச்சுன்னு இருந்தார். அதே மாதிரி தான் இந்த ஆண்டு எங்களை வந்து திறந்து வச்சுக்கணும். ஒவ்வொரு ஆண்டும் அடுத்த ஆண்டு நமக்கு உருவாகும். நாயுடு நாயுடு வந்து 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 மனோகரன் மனோகரன் அவர்கள் வந்து வருவார். முருகேஸ்வரர் அது வந்து முருகன் உருவாக்கி உருவாக்குவோம். இந்த கோயில் வந்து மாதம் மாதம் அமாவாசை வந்து அஞ்சாவது நாள் ஒரு விளக்கு பூஜை வந்து நடத்துவோம். யாருக்குமே வந்து எந்த ஒரு காசு யாருக்கிட்டும் இருக்கிறது நாங்கள் வாங்க மாட்டோம். ஃப்ரீயாக எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேருக்கும் எல்லாருக்கும் எல்லா பக்தர்களுக்கும் நாங்களே உணவு பண்ணி அங்கே நடத்துவோம். அது வந்து அதுக்காக சொல்லி எங்கிட்ட சம்பளம் இல்லை. உங்கள் ஆஃபீஸில் யாராவது வந்து பார்த்து அதே மாதிரி முருகேசன் இருபது வாட்டி
இங்க மொத்தமா பதினஞ்சு பேர் இருக்காங்க.
நிகழ்ச்சி நடத்துவதற்கு மாநில துணைத் தலைவர் அந்த நிகழ்ச்சியில் வந்து நான் இது பண்ணிட்டு ஒரு பார்க் அங்கே உருவாக்குவேன், பட்டாங்குளம் பார்க்கு. அது அந்த பார்க்கு வந்த பிற்பாடு எங்களுடைய சங்கத்தினுடைய பேர் வரும்,
ஒன் ப்ளஸில் வீடியோ எடுத்தால் ஃபோன் ரொம்ப நேரம் சூடாகும் தெரியுமா உங்களுக்கு? ஒன் ப்ளஸில் மட்டும்
சிங்கார வேலவன் நகர்.
வீடியோ எடுத்தாவா? இது ஒன் ப்ளஸ் அது
நகரத்தினுடைய பேர்
ஆமாம், ஏக்கதமாக எடுக்கக்கூடாது வீடியோவில்.
சும்மா ஒரு முப்பது செகண்டு.
முப்பது செகண்ட், ஒன் செகண்ட், முப்பது செகண்ட், ஒன் செகண்ட் விட்டு விட்டு எடுக்கணும்.
நான் யாரும் பார்க்கணும் பார்த்துக்கலாம். அது ஒரு சமுதாய இடத்த வந்து அவங்களே வந்து அதை கொஞ்சம் அருமையாக அந்த சிங்கார வேலவன் நகர்
ஸ்டாண்டு வேணாம்,
ஸ்டாண்ட் ஹைட் அவ்வளோ தானா?
இதெல்லாம் நம்ம பண்ணி
ஹைட் அவ்வளோ தானா?
ஸ்டாண்டு தூக்கலாமா?
நான் எதுக்கு சொல்ல வரேன்னாக்க, மருந்துக்கு வாங்கலாம்.
ஹைட்டு தூக்க முடியுமா?
லாரி லாரி ஆஃபீஸ் என் பேர் தான்
பார்த்து பார்த்து.
நான் தான் என்னுடைய பேரில் தான்
இவ்வளோதானே ஹைட்டு? இவ்வளோ ஹைட்டு வரணும். இவ்வளோ ஹைட்டு வந்தா ஸ்டிக்கை வச்சு இப்படி சுற்றலாம், ஸ்டாண்டை வச்சு சுற்றிக்கலாம்.
சோட்டா ஸ்டாண்டு.
நீர்நிலை
உக்காந்து மச்சான் வீடியோ எடுக்கிறதுக்கு.
இதுதான் என்னுடைய வாழ்க்கை. அதனால தான் ஐயர் போனேன். அதுக்கப்புறம் எல்லாம் வந்து பெருசாக நான் ஐயர் குடிக்கல, அதுக்கப்புறம் போயிட்டாங்க.
இல்லைண்ணா ஃபுல்லாக வீடியோ எடுமா?
சங்கம் ஒரு அமைப்பாக இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம எல்லாமே பண்ண முடியுமே வழியா, மற்றபடி தனியப்பட்ட பொருள் எதுவுமே செய்ய முடியாது. எல்லாரும் ஒன்றா சேரணும்.
ஆ அவ்வளோதான் தலைவர். நீங்க ஃபினிஷிங் பண்ணீங்கன்னா ஓகே.
அதான் விஷயம்
எப்பவுமே நகர் சங்க தலைவர் இவர் ஐயா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஏதாவது ஒன்று நம்ம நம்ம தான் சடனா இனிமேல் தான் தலைவரே ஒரு பத்து நிமிஷம் பேசுங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் நிறுத்தி நிதானமா பேச பேசுவார். கிட்டத்தட்ட தான் நிகழ்ச்சியே முடிப்பார் அளவுக்கு அவர்கிட்ட ஒரு கெப்பாசிட்டி. இப்போ ஏதோ கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷத்துலேயே முடிச்சிட்டார் அவருடைய ஸ்பீச்சு. அப்புறம் நம்மளுக்கோசரம் இன்னைக்கு ரெட்டையிலேருந்து நம்ம தான் புதுசாக வந்திருக்கக்கூடியதான் மனோகர்ஜி அவர்கள். ஆல்ரெடி இந்து முன்னணியில நேரடி இந்து முன்னணியில தான் பொறுப்பாளராக இருந்தார். அவர் ஒரு சில வார்த்தைகள்.
நான் வந்து இந்து முன்னணி பேரியக்கத்தின் துவக்க தொகுதி முன்னாள் தொகுதி தலைவர். ஐயா வீரத்துறை அவர்களுடைய தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டு பிறந்த நாள் விழா. அது பார்த்தீங்கன்னாக்கா சீர்காழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். தன்னுடைய இருபது வயது வரைக்கும் சாதாரண பள்ளி வாலிபர் வயசுல அந்த இருபது வயசு வந்தோடனே நம்மளுடைய நாடு சுதந்திரம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அந்த நேரத்தில் தன்னை வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் வந்து தன்னை இணைக்கிறார். அப்போ நம்ம நாடு சுதந்திரம் அடையும் போது இங்கிருந்த மக்கள் வந்து அந்த பாகிஸ்தான் போகும்போது ராஜா மரியாதை போனாங்க. அங்கிருந்து மக்கள் வரும்போது ரொம்ப சின்ன அப்போ கடற்கரையில இருந்தா கோபால்ஜி இதெல்லாம் பார்த்து என்னடா மக்கள் நம்ம மக்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப சமுதாயம் தேவைன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டார்.
எங்கள் மாமனார் வராங்க, ஏதாச்சும் பேசி பேசுவாங்க.
அதுக்கடுத்து கடத்த அடுத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் களப்பணியிலே இருந்தார் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில்.
ஏதாவது ச ஒரு ரெண்டு மூணு தெரிஞ்சது சொல்லுங்கள்.
அடுத்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஒரு மத மாற்றம் நடந்தது தமிழ்நாட்டில்.
ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள். ஆனால் இருக்கட்டும், உடம்பு சரியில்லை அவருக்கு, உடம்பு சரியில்லை.
மக்களுக்கு வந்து இந்துக்களுக்கு எங்கேயும் வந்து இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை.
சும்மா பா.
ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்தது. அப்போ அப்போ அரசியல்வாதிகளாலே கொஞ்சம் ஜாதி வாரியாக அவங்களை எல்லாரும் நம்ம பிரிச்சு வச்சிருந்தாங்க. இவங்களை எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்து முன்னணிங்கிற ஒரு பேரியக்கத்தை தனி மனுஷனா ஒரு உருவாக்குறாரு. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த வயசு ஆயிடுச்சு, நாம இந்த வயசுல நான் எப்படி போய் ஒரு நாம நாம இருக்கிற வரைக்கும் பெருமை நல்லா. ஆனா இந்து முன்னணி ஐயா கோபால்ஜி உருவாக்கும் போது அவருக்கு ஐம்பது வயசு. இந்து முன்னணி அவர் உருவாக்கும் போது ஐம்பது வயசு. அப்ப தனி மனுஷனா வந்து இயக்கத்தை ஒரு பெரிய கிளையா தான் நட்டாரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆலமரமா விருட்சமா இருக்கு. அது மாதிரி அவர் பண்ண வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு இந்த சமுதாயத்துக்கே தன்னை அர்ப்பணிச்சுட்டாரு. அவருக்குன்னு குடும்பம், குழந்தை, குட்டி எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு எல்லாம் நம்ம மக்கள் தான் சொந்த பந்தம், பேர பிள்ளைங்க எல்லாமே.
இவர் வந்து அந்த சாதனை என்னன்னாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்து முன்னணி பேரியக்கம் ஆரம்பிச்சோடனே அதுக்கு அடுத்த இரண்டு ஆண்டுகள்ல வேலூர் கோட்டை கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம வேலூர் கோட்டை, அந்த கோட்டை இருக்கு, உள்ள கோவில் இருக்கு. ஆனா கோவில் கருவறையில சுவாமி வழிபாடு இல்லை. உடனே இதைக்காண்டி அதுக்கப்புறம் அந்த பகுதி மக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டு சிவன் சிலையை வந்து அங்கங்க பிரதிஷ்டை பண்ணாங்க. அவர் தான் ஜலகண்டேஸ்வரர் சுவாமி. இப்போ நம்ம போனீங்கன்னா வேலூர் கோட்டைக்கு போனீங்கன்னா நம்ம ஜலகண்டேஸ்வரர் தனியாக தரிசனம் பண்ணலாம். நானூறு ஆண்டுகள் அந்த கோயிலில் சிலை வழிபாடே கிடையாது. இது இந்து முன்னணி ஆரம்பிச்ச உடனே ரெண்டு வருஷத்துல பண்ண பெரிய சாதனை இதுதான். அதுக்கடுத்து மண்ணக்காடு ப-, ப-, பகவதியம்மன் கோயில்ல அப்ப பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களோட சபரிமலை பகவதியம்மன் கோயில். அந்த நேரத்துல சில கலவரம் நடந்தது. அங்க குரல் கொடுக்க இந்து முன்னணி தான் போய் குரல் கொடுத்து சட்டசபையில் அப்ப நம்ம ஐயா ஜானகி நாடார் ஐயா இருந்தாரு. அவர் குரல் கொடுத்து தான் ஓகே மற்ற அமைப்புகளாக இருக்கு, இந்துக்களுக்காக குரல் கொடுத்தா இந்து முன்னணி இருக்கக்கூடாதா அப்படின்னு சட்டசபையில குரல் கொடுத்தாரு. அந்த நேரத்துல வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் தான் அப்ப முதலமைச்சராக இருந்தாரு. அவர் நமக்கு சப்போர்ட் பண்ணாரு அப்ப இந்து முன்னணிக்கு. ஏன் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்குல்ல, இந்துக்களுக்கு ஒரு குரல் கொடுக்க இந்து முன்னணி அமைப்பு தான் கரெக்டாக. அதனால அவங்க வந்து அவங்களுடைய போராட்டத்துக்கும் போராட்டத்துக்கு குரல் கொடுத்து கரெக்டு தான். அதனால இதை பத்தி நீங்க இனிமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்து முன்னணிக்கு முழு ஆதரவை கொடுத்தாரு அதுக்கு டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் அதே மாவட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தை கன்னியாகுமரி மாவட்டமா மாற்ற முயற்சித்தாங்க கிறிஸ்தவர்கள். அதை முறியடிச்சு இல்லை இது வந்து இதுவே கன்னி கன்னி மாவட்டம் தான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாவட்டமா அதே பேர் வச்சாங்க. அதுக்கடுத்து பல பல போராட்டங்கள் இந்துக்குள்ளேயே ஏற்றத்தாழ் வேறுபாடு இவங்களை எல்லாம் என்னடா பண்றதுன்னு இருக்கும்போதுதான் இவங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்றதுக்கு என்ன விநாயகர் சதுர்த்திங்கிற ஒரு நிகழ்ச்சியை முன்னே வச்சாரு. இன்னைக்கு அந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமா தான் எல்லாரையும் வந்து இப்ப நம்ம ஒவ்வொரு சாமி கும்பிட்டா கும்பிட்டு கும்பிட்டு வெளியே வந்து போயிடுவோம். ஆனா விநாயகர் மூலியமா நம்ம பண்ண வீடு கட்டினோம்னாக்கா எல்லா மக்களையும் நன்மை செய்வாங்க, அவங்களும் ஏற்றத்தாழ்வு இருக்காது, வேறுபாடு இருக்காதுன்னு விநாயகர் சதுர்த்தி மூலியமா மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு கற்பனை லட்சியமா இருக்காரு ஐயா கோபால்ஜி. இவர் வாழ்ந்த காலத்துல நம்ம வாழ்ந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படணும்.
ஆஹ் அதான் என்னை விட ரொம்ப ஃப்ளோவா பேச பேச சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது வருஷம் வரலாற ஒரு அஞ்சு நிமிஷத்துல சொல்லிட்டாரு. நானே எதிர்பார்க்கல, ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து நம்மளுடைய செயலாளர் தான் சரவணன் அண்ணன். ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சுட்டு
என் பேர் சரவணன். நான் வந்து இருபது வருஷமா இருக்கேன் இந்து முன்னணியில்.
எல்லாரும் வந்து நாமெல்லாம் வந்து கல்யாணம் ஆகிட்டு எல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம், நிம்மதியா இருக்கிறோம், நாம எல்லாம் நினைக்கிறோம். நாம நிம்மதியா இருக்கிறோம். ஆனா அவர் அப்படி கிடையாது. இந்துக்களுக்கோசமே வாதாட போராட பணிந்து பேச இந்து முன்னணி அதுக்குன்னே வாழ்ந்தவர் ராமகோபால எண்பதுல இருந்து ஆரம்பிச்சு அவரோட வாழ்க்கை வரலாறு அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதே எது தெரியுமா? ஈபில வெறும் ஈபில வேலை செஞ்சார். ஈபி வேலை கவர்மெண்ட் வேலை. அதை விட்டுட்டு நமக்கு ஏன் வந்து இங்க இந்துக்களுக்கோசம் வேலை செய்யணும்னு என்னது காரணம்? எதுக்கு வரணும் அவர்? நாமெல்லாம் நல்லா இருக்கணும், இந்துக்களோட ஒற்றுமையை கொண்டு வரணும், அதோட விஷயத்த சொல்லணும், தெரு தெருவா போகணும்.
சொல்லிட்டே நான்
எந்த இடத்துக்கு போறாரோ அந்த இடத்துல துண்டு விரிக்கணும். என்னது?
ஆமாம், கண்டிப்பாக.
எந்த இடத்துக்கு போறாரோ துண்டை விரி, எடுறா பத்து ரூபா பிச்சை எடுறா, பத்து ரூபா எடுத்து இந்துக்கள் போடுறா, விநாயகரை வைக்க, விநாயகரை வச்சு அந்த இந்துக்கள் சொல்லு,
அஜித்தே
ஒரு வருஷமா
விஷயத்த சொல்லு. நீ பாட்டு வர, லைட் அடிச்சு வர, ட்ரெஸ்ஸை போட்டு வர, அல்ல ஆட்டோ கட்டிக்கு போற, விநாயகர் மாலை போட்டுக்கிற, எல்லாம் போட்டுக்கிற, எல்லாம் செஞ்சா மட்டும் பத்தாது.
ரெக்கார்டா.
நாம போட்டுக்கிற இந்த துண்டுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த துண்டு போடுறதை பத்தி தனி விஷயம். நம்ம எல்லாருமே வருவோம், வருவோம், ஆ முன்னாடி அந்த துண்டு போடுவாங்கப்பா, அவங்க துண்டு போடுவாங்க அப்படின்னு. அவர் எதுக்குமே ஆசைப்படல. அந்த வேலையை எனக்கு வேணாம்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு முதல் வந்த ஆளு ராமகோபால். அதுல விட்டு வந்தவர் தான் விநாயகர் சதுர்த்தி ஆரம்பிச்சாரு. தீகா மீட்டிங் வந்தது, அதுல அடி வாங்கினாரு, வெற்றி பெற்றாரு. எவ்வளோ விஷயங்கள்ல அவரோட கொள்கையில எவ்வளோ மாத்தினாரு.
பாயிண்ட் வேற.
மாத்தி திரும்பவும் நமக்குன்னு ஒற்றுமையா சொல்லிட்டு இந்து முன்னணி ஒவ்வொரு இடத்துல கிளை கமிட்டி ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு தெரு தெருவா போவார். நாம என்ன பண்றோம், புத்தகம் வந்துட்டா வாங்கி உடனே குழந்தைங்க படிக்கணும், அது செய்ய மாட்டோம் அப்படின்னு நாம வாங்கி எடுத்து தோல்ல போட்டு. ஆனா இங்க வந்து இந்த உணர்வு வந்து எப்போ வரணும், நாம அந்த விழிப்புணர்வு கரெக்டா அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும்தான் அந்த விழிப்புணர்வு ஒரு நூறு பேர் வந்து சேரணும். பேசி போடுறோமோ மீட்டிங் போடுறோமோ மாலை போடுற மாதிரி. ஆனா அந்த டயத்துக்கு என்ன பண்றாங்க, ஏதோ சுண்டல் கொடுக்குறோமா, ஆஹ் வரகறி கொடுக்குறாங்க, சாம்பார் கொடுக்குறாங்களா, ரசம் கொடுக்குறாங்களா, அதோட சாப்பிட்டுட்டு அதோட போயிடணும். அதை பத்தி யாருமே ஒன்றும் யோசனையே பண்றது கிடையாது. அதனால எல்லாரும் வந்து ஒண்ணு சேரணும். அந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் வச்சோம்னா அந்த இடத்துல நம்ம தொடர்ந்து கமிட்டிக்கு கூடணும். ஒரு கமிட்டி கூப்பிடணும், ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் ஒரு கமிட்டி ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த கமிட்டியில ஒரு நம்பர் இருக்கிறாங்கன்னா அதுல இருக்கிற தலைவர் ஃபோன் பண்ணாங்கன்னா அதுக்கு நாம வந்து மரியாதை கொடுக்கணும். எப்போ வந்து நிகழ்ச்சி நடத்தினாலும் எப்போ ஃபோன் போட்டாலும் எடுக்கணும், அதுதான் மரியாதை. ஃபோன் எடுத்து நான் வரேன் வரமாட்டேன் அப்படின்ற விஷயத்த நாம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நமக்கு என்ன நடக்குது ஏதுன்றது விஷயம் அவருக்கு தெரியும்ல, அவர் சொல்லணும்ல, அப்பதான் எப்படி தெரியும் உங்களுக்கு? இந்த பகுதியில ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒண்ணும் இல்லை, இந்த இடத்துல ஒரு விநாயகர் வைக்கிறாங்க, அந்த விநாயகர் கூட இடிக்கிறேன்னு சொல்றாங்க, நம்ம வார்த்தை திறந்துக்கிறோமா சொல்லுங்க, நம்ம இருக்கிறோமா?
ஆமாங்க.
விநாயகருக்கு திருப்பி வந்து அடிக்கிறாங்களா, அப்பதான் வீட்டை விட்டு வெளியே வருவாங்க. வீதிக்கு வரணும். வீட்டுக்குள்ள நான் வந்து விநாயகர் வச்சேன், சாமி கும்பிட்டேன், சுண்டல் வச்சோம், பொங்கல் வச்சோம், அதோட சாப்பிட்டோம், வீட்டுல இருந்து மட்டும் இருக்கக்கூடாது. அவர் அந்த மாதிரி இருந்தாக்கா வீதிக்கு வந்து போராடி இந்த அளவுக்கு நிலைமைக்கு வந்து ஆடிப்பாரா சொல்லுங்க. அதனால எல்லாரும் வீதிக்கு வரணும். எல்லாரும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதுக்கெல்லாம் கலந்துக்கணும். துணிந்து நான் இந்துடா, என் கோயிலை இடிக்கிறான்டா, நான் வந்து பார்க்கறேன் சொல்லுவார். வெளியே வாடான்னுவார். எவன் வந்து தைரியமா என் பின்னாடி நிற்கிறானோ அவன் தான் வீரன். தைரியமா எவன் வந்து பேச்சு கொடுக்குறானோ அவன் தான் வீரன். நான் போயிட்டு பின்னாடி நின்றுட்டு அப்படியே அதோடதான் கொடி பிடிச்ச முடிஞ்சு போச்சு, அதோட போயிடக்கூடாது. நான் அரெஸ்ட் ஆகிறேன், நான் இருபது நாள் இருக்கேன், ஒரு மாசம் இருக்கிறேன், ரிமாண்ட் இருக்கிறேன், என்ன எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கிறேன். அதை மாதிரி நாம இந்துக்களாக நாம தான் இந்து முன்னணி. எல்லாருமே இந்து முன்னணி, இந்து முன்னணி, இந்து முன்னணி, இந்து முன்னணிங்கிறது ஊறியே இருக்கணும் அப்படியே. அப்போதான் அந்த உணர்வு இருக்கும். அது இல்லைன்னா நாமளால அவங்க தான் இந்து முன்னணி, அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க கிடையாது. நாம தான் பார்க்கணும். நான் தான் இப்போ நான் சொல்றேன், நான் தான் இந்து முன்னணி. இங்க வந்து இந்து முன்னணி பேசுறாங்களா, நான் தான் இந்து சொல்லு, எதுவாக இருந்தால் ஏன்னு சொல்லு. போலீஸ்காரன் வரானா சொல்லு பேசலாம், ஏதாவது பிரச்சனையா சொல்லு பேசலாம். அதுக்கெல்லாம் எப்படி பண்ண முடியும் நம்ம? அதுக்கெல்லாம் ஆளு திரட்டி மட்டும் பேச முடியாது. வார கூடுதல் பண்ணணும். ஃபோன் பண்ணால் எடுக்கணும், ஃபோன் பண்ணால் அந்த இடத்துக்கு வரணும். பாட்டுக்கு ஃபோன் பண்ணால் ஒரு ஆர்ப்பாட்டம்னா வந்து கலந்துக்கணும். அதில் யாருமே வந்து சிலருங்க வராங்க, சிலர் வரமாட்டாங்க. எல்லாருக்கும் வேலை இருக்குது. எல்லாரும் மெயின் பாருங்க, மெயின் வேலை தான், மெயின் வேலை தான். வேலை இருந்தால் தான் காசு இருக்கும், காசு இருந்தால் தான் ஃபோன் இருக்கும், ஃபோன் இருந்தால் தான் ஜிபே ஒன்றில் ஃபோன் பண்ண முடியும். அந்த மாதிரி எல்லா இதுலையும் இருக்கு. இருந்தாலும் நாமும் கொஞ்சம் உணர்வோட வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து ஏக்கத்தோட அவரும் இணைச்சி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த வேலைங்களை நாம தொடர்ந்து செய்வோம்னு சொல்லி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேச வேண்டியது இருக்கு, ஆனா பேசிக்கிட்டே போகலாம், கேட்கறதுக்கு டைம் இல்லை.
டைம் இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம்.
அடுத்தது நம்ம கோபாத்தி படத்துக்கும் பாரத மாதா படத்துக்கும் மலர் இருக்கு. ஒவ்வொருத்தரங்களா வந்து மலர் போட்டு ஒரு போட்டோக்கு ஒரு போஸ்ட், ஒவ்வொருத்தரா போட்டுட்டு மலருக்கு ஒரு பாரத மாதாக்கு மலர் போட்டு ஒரு ஒரு போட்டோ, அடுத்து போட்டோ எடுத்துருவோம்.
வீடியோ அதுக்கப்புறம் ஃபோட்டோ.
கட் பண்ணிடலாமா?
அபி அபி கனி எல்லாம் வரிசையாக வாங்கி சாப்பிட்ருங்க. எல்லாம் வரிசையாக வாங்கிக்கிங்க. ஜிதா மனோகர்ஜி அப்படியே அப்படியே வாங்குங்க.
திடீர்னு
வா, இது நம்ம இவரு தான் தலைவர் தான் பிறந்த நாள், இந்து முன்னணி மாநில தலைவருக்கு. வா, அப்படியே வண்டி விட்டுட்டு வா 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 வா. நீ எங்க, நீ சென்னையில இருக்கியா வெளியூர்ல இருக்கியா? அப்படியா
சபரிமலை போயிருந்தேன், காலையில் தான் வந்தோம்.
அப்படியா? வா வா, போயிட்டு வாங்க வாங்கிக்கோ வாங்கிக்கோ. உள்ள போய் ஏதாவது சேர்ல உட்காந்துக்குங்க.
ஆமாம், நம்ம நிகழ்ச்சி கரெக்டாக பண்ண போகுது. ஜிதா மனோகர்ஜி, நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, உக்காஞ்சி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, போங்க போங்க போங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகும்.
வாங்கலாம் ஜி, வாங்கலாம் ஜி. பொறுமையாக கொஞ்சம் பிரசாதம் இருந்தால் கூட போதும் ஜி, கொஞ்சம் கொடுங்க. வாங்கட்டெல்லாம்
ஜி ஃபஸ்ட் மனோகர்ஜி.
போதும் போதும் வாங்க, அவங்க வாங்க எல்லாம்.